வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் karu js manimaran. சங்கத்தை காணோம் அப்படின்னு வீடியோ போட்டாங்க. சங்கத்தை காணோம் அப்படின்னு உடனே பல பேர் பல விதத்துல கிளம்பி வந்து நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாராவது ஒருத்தரை குறை சொன்னீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க இல்லையா, அவங்க அதை விரும்புவாங்க. இவரை பத்தி குறை சொன்னா அவர் விரும்புவாரு, அவரை பத்தி குறை சொன்னா இவர் விரும்புவார். ரெண்டு பேரையும் பத்தி குறை சொன்னா ரெண்டு பேருமே விரும்ப மாட்டாங்க, ரெண்டு பேருமே நம்மளை எதிரியா பார்ப்பாங்க. தலைவரிடத்திலிருந்து மிரட்டல் வந்திருக்கு, அப்படியே செயலாளர் இடத்துல இருந்து சில கேள்விகள் வருது. இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி சின்ன கதை சொல்லிட்டு போலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம் இருந்துச்சு. அவங்க மிகப்பெரிய கஷ்டத்துல இருந்தாங்க. அந்த ஒரு சாமியார் வர்றார். அந்த சாமியார் வந்து கணவனை ஒரு பக்கம், மனைவியை ஒரு பக்கம் அப்படின்னு தனித்தனியா மிரட்டி அவங்கள்ட்ட பூஜை புனஸ்காரம் செய்யணும், அதுக்கு இவ்வளவு காசை கொடுங்க காசை கொடுங்க கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு 10 வயசுல ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையும் என்ன பண்ணுது அப்படின்னா, சாமியார்கிட்ட போய் தனியா நீங்க வந்து அப்பாட்டியா அம்மாட்டையும் காசு வாங்கிட்டு பணக்காரன் ஆகணுங்கிறதுக்காக சில விஷயங்களை செஞ்சு தரீங்க, அதுல நானும் கலந்துக்கணும்னு நினைக்கிறேன், இந்தாங்க என்னால முடிஞ்சது சேமித்து வச்ச காசுல உங்களுக்கு கொஞ்சம் காசு தரேன், எனக்கும் வந்து ஏதாவது மந்திரம் சொல்லி கொடுங்க அப்படின்னு. பெரியவர்களை வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லி ஏமாத்திட்டோம். இப்போ சின்ன பொண்ணு வந்து கேட்கறாளே, அவளை என்ன எப்படி ஏமாத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வாழை பழத்தை அவ கையில தந்துட்டு, இந்த பழத்தை வந்து பூஜை ரூம்ல வச்சிரு, யார் சொன்னாலும் எடுக்காத, இந்த பழத்தை அப்படியே வச்சிருந்தீங்கன்னா இந்த பழம் கொஞ்சம் நாட்கள்ல தங்கமாக மாறிடும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பொண்ணும் யாருக்கும் தெரியாம அந்த பழத்தை கொண்டு போய் அவங்க வீட்டுல வந்து ஒளிச்சு வச்சிருது. ஒரு நாள் போகுது, 2 நாள் போகுது, 3 நாள் போகுது, 4 நாள் போகுது. போக போக என்ன ஆகும்னா பழம் வந்து அழுகிரும் இல்லையா, அழுக ஆரம்பிச்சிருச்சு, பயங்கர வாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் வீட்டுல என்ன என்ன என்னன்னு தேடி பாக்குறாங்க, தெரியல. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது நீ பண்ணியான்னு கேட்டோன்னா அந்த பொண்ணு சொல்றா, நீங்க ரெண்டு பேரும் பணம் காசு வேணுங்கிறதுக்காக பூஜை புனஸ்காரத்தை செய்றீங்க, கடவுள் வந்து குழந்தைகளை விரும்புவாரு அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால நான் ஏதாவது செஞ்சா அது பலிக்குமேங்கிறதுக்காக நான் அந்த சாமியார்ட்ட நான் சேர்த்து வச்ச சேமிப்பு காசை கொஞ்சம் கொடுத்தேன், அதை வாங்கி கொண்டு இந்த வாழைப்பழத்தை கொடுத்து இதை வந்து பத்திரமா வச்சிரு, தங்கமா மாறிடும் அப்படின்னாரு, அதனால வச்சிருந்தம்மா. அப்புறம் அவங்களுக்கு அந்த உண்மையும் புரிஞ்சிருது. குழந்தைகிட்ட இருக்கிற காசையே வாங்கிட்டு தவறான ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காருன்னா அப்போ நம்ம கிட்ட வாங்கின காசுக்கும் அவர் தவறான விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு அந்த குடும்பம் உஷாராகிவிடுது. அந்த அழுகின பழத்தை தங்க பழமாக இருந்தாலும் அழுகிவிட்டால் அதை குப்பையில் போட்டு விட வேண்டும். குப்பையில போட்டாங்க. இப்போ இந்த பழத்தை குப்பையில போட்டாங்க, இவங்களுக்கு விடிவு காலம் பிறந்துருச்சு, இனிமே நம்ம ஏமாறக்கூடாதுங்கிறத முடிவுக்கு வந்துட்டாங்க. நீங்க கதையா கடந்து போயிடக்கூடாது, இதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு அர்த்தம் இருக்கிறது, அந்த அர்த்தம் உங்களுக்கு புரியும் என்று நினைத்து நான் நிகழ்ச்சிக்குள்ள போறேன். தலைவர் சைட்ல இருந்து வருவோம். டே மணிமாறா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா, பொழுதுபோக்குக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்க கூடாது, எது உண்மை எது பொய்ன்னு உனக்கு தெரியுமா? உன்னை பத்தி கூட ஸ்ரீரங்கம் பாம்பு மணி உன்னை பத்தி தப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு, இதுல வேற ஆதாரம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஜாக்குவார் தங்கத்திட்ட கொடுத்து தான் போனாரு, இதெல்லாம் எலெக்ஷன் டைம்ல போடுறதுக்கு தலைவர் தயாரா தான் இருக்கிறாரு, ஆனா எதுக்கு உன்னை வெளியே பப்ளிக்கா அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தாண்டா வெளியில விடாம மணிமாறா போய் உன்னோட பொழப்ப பாருடா, மணிமாறா வாய்க்கு வந்ததை பேசிட்டு அடி வாங்காம இந்த யூடியூப் சேனலை விட்டுட்டு பொழப்ப பாருடா தம்பி யாரோ ஒரு கோழை என்னை பற்றி கமெண்ட்ல, அந்த கோழைக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீ எந்த வகையில என்னை மிரட்டினாலும் நான் பயப்பட போறதில்லை, பயப்பட மாட்டேன். தைரியம் இருந்தா போன் பண்ணி பேசு, அதையும் விட தைரியம் இருந்தா நேர்ல வந்து பேசு. நீ போட்டிருக்க கமெண்ட்ல அவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக், தப்பு தப்பா போட்டிருக்க. என்ன அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு தலைவர் நினைக்கிறாராம். சேனல்ல சில லிங்க் எல்லாம் இருக்கும், வாய்ப்பு இருந்தா நான் போடுறேன், அந்த லிங்க்ல எல்லாம் போய் பாருங்க. தலைவர் என்னை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சு என்னை பத்தி என்னென்னலாம் தப்பா பேசினாருன்னு எப்படி கீழ்த்தரமாக தாக்குவது என்று நினைக்கும் இந்த தலைவர், நீ ஒரு ஆதாரத்தை கொடுத்தோன்னு அவர் என்னை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு இந்த உங்க தலைவர் அவ்வளவு பெரிய ஆயஸ்தர் கிடையாது, அடுத்தவங்களை யோசிக்கிற தன்மை உள்ளவர் கிடையாது. அதை முத புரிஞ்சுக்க தம்பி. நான் அடிக்கிறதுன்னா ரொம்ப வேகமாலாம் அடிச்சாதீங்கண்ணா, சும்மா செல்லமா தட்டிட்டு போயிருங்கண்ணா. நீ அடிப்பேன்னு பயந்தா நான் இந்த அளவுக்கு வீடியோ போடுவேனா? கமெண்ட்ல மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத என்ன, சரியா? எதுவாக இருந்தாலும் நேரா பேசு. நீங்கள் செய்யும் அவலங்களை, நீங்கள் செய்யும் தவறுகளை நான் சொல்லிக் கொண்டே இருப்பேன். வேற எந்த வருத்தம் இல்லை. என்ன ஒரு அடியாள் போல் சித்தரிக்கிறார்கள். நான் என்னமோ ஜாக்குவார் தங்கம் அருகில் இருந்து அவர் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் நான் உடந்தையாக இருந்து அதை தட்டி கேட்டவர்களை நான் என்னமோ அடித்து உதைத்தது போலவும் அரணாய் பாதுகாத்ததாகவும் சொல்கிறார்கள். 2 பேரை பேட்டி எடுக்கிறேன், அந்த 2 பேர் செயலாளரை பத்தி பேசுறாங்க, அதை நான் ஒளிபரப்புறேன். ஏன் ஒளிபரப்பக்கூடாது? ஏன் துரை அவர்கள் பேசினார்களே, எத்தனை பேரை குறை சொன்னார்கள்? இன்று உங்கள் மேல் ஒரு குறை சொல்ல எல்லாருக்கும் மாற்று கருத்து இருக்குங்க. கள்ளக்குறிச்சி Sankar நினைக்கிற மாதிரியே எல்லாரும் நினைச்சிருவாங்களா? மாற்று கருத்து இருக்குல்ல எல்லாருக்கும், அந்த மாற்று கருத்தை பகிர்வார்கள். நீங்க எப்படி பேட்டி கொடுத்தீங்களோ அதே மாதிரி அவங்களும் பேட்டி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அதை பார்த்து கடந்து செல்லுங்கள், இல்லைன்னா அவர்களுக்கு பதில் சொல்லுங்கள். பேசியவர்களை விட்டு விட்டு ஒளிபரப்பிய என்னை எதற்கு தாக்குகிறீர்கள்? அங்க எங்கேயாவது நான் ஒரு இடத்துல அங்க துரை அவர்கள் சரியில்லைன்னு சொன்னா ஏன் சொல்லவில்லை என்றால், ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. நமக்குள் சண்டை போட்டுக் கொண்டால், நமக்குள் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அது தலைவருக்கு சாதகமாக போகும் என்பதற்கு ஒரே காரணத்திற்காக தான் இதுவரை நான் சொல்லவில்லை. அதான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அதனால் இந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். அவர் ஸ்டாஃப் இல்லை என்று சொன்ன நீங்கள் எப்படி உள்ளே போய் ஸ்டாஃப் என்று கையெழுத்து போட்டீர்கள் என்ற கேள்வியை கேட்கின்றேன். நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள், உறுப்பினர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதை விட்டுவிட்டு ஒரு மனிதனை ஒரு அடியாள் போல் சித்தரிப்பதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். அரசியலில் நீங்கள் அனுபவம் வாய்ந்தவர், உங்களுடைய அனுபவத்தை தயவு செய்து இந்த சங்க அரசியலுக்குள் கலக்காதீர்கள். ஒருவனை தரம் தாழ்த்தி அவன் நல்லவன் இல்லை என்று டார்கெட் செய்வது நீங்கள், ஆனால் குற்றம் சாட்டுவது எங்களை. எப்படி குற்றம் சாட்ட முடியும்? நான் எங்கேயாவது டார்கெட் பண்ணனா, கள்ளக்குறிச்சி சங்கரை டார்கெட் பண்ணனா, சக்கரவர்த்தியை டார்கெட் பண்ணனா, அல்லது செயலாளர் துரை அவர்களை டார்கெட் பண்ணனா, யாரையாவது நான் அடியாள்னு சொன்னேன்னா, நான் சண்டையே போடலை, நான் யாரையும் அடிக்கவே இல்லை. ஆனால் என்னை ஜாக்குவார் தங்கத்தின் அடியாளாக சித்தரிக்க முயற்சிக்கிறீர்கள். நீங்கள் சண்டை போட்ட உண்மையை நான் சொல்கிறேன், ஆதாரம் இருக்கிறது, வெளிப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள் அந்த 4 மாதத்தில், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை அடிதடிகள், அத்தனையும் நீங்கள் செய்துவிட்டு என்னை ஏதோ அடியாள் மாதிரி சித்தரிக்க முயற்சிக்கிறீர்களே. துரை அவர்களை நான் எங்குமே அவர் நல்லவர் இல்லை, அவர் கெட்டவர், அவர் எண்ணத்தில் சரியில்லாதவர் என்று எங்கேயாவது குறை சொல்லியிருக்கிறீர்களா? சொன்னதும் இல்லை, சொல்லவும் மாட்டேன். ஏனென்றால் தனிப்பட்ட முறையில் எனக்கு துரை அவர்கள் மிக நல்லவர். நேரில் பார்த்தால் நாங்கள் இருவரும் பேசிக்கொள்வோம். அவர் மணிமாறன் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாரு, நான் அண்ணன் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பேன். அந்த மரியாதை இன்னும் எனக்கு செயலாளர் துரை இல்லை, அண்ணன் துரை அவர்கள் மீது எனக்கு இருக்கிறது. அது வேறு. செயலாளர் துரையாக அவரிடம் எனக்கு மாற்று கருத்து இருக்கிறது, மாற்று பார்வை இருக்கிறது. அவர் தவறு செய்திருக்கிறார், அந்த தவறை சுட்டி காட்டுவேன் ஒரு உறுப்பினராக. ஒரு நண்பர் சொல்றார், இன்னொரு செயலாளரை சொல்றார், நான் அவர் வந்து தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதன் நினைப்பேன், ஆனா எனக்கு இந்த நிர்வாக ரீதியாக மாற்று கருத்து இருக்கு அப்படின்னா அவர் ஆடியோ கூட நான் போடுறேன் உங்களுக்கு.
ஜம்மன்னா மிக நல்லவர். ஆனால் வல்லவராக இருக்கணும். எதுல இருக்கணும்? மக்களுக்காக, நமக்காக இருக்கிறதுல எல்லா இடத்தையும் கடந்து போறாரு. அதனால எனக்கு மதிப்பு, நான் ரொம்ப என் மேல அது அன்பு வச்சிருக்காரு எல்லாத்த விட எனக்கு தெரியும் செம்பண்ண. அதனால எனக்கு தெரியும், என்கிட்ட பல முறை பேசியிருக்காரு.
இவருக்கு மற்றவர்கள் மேல் மாற்று கருத்து இருக்கலாமா? அது தப்பு இல்லையா? ஆனா எங்களுக்கு தனிப்பட்ட முறையில மாற்று கருத்து இருந்தால் அது இருக்கக்கூடாதான். இது என்னங்க நியாயம்? அவருக்கு மற்றவர் மேல் மாற்று கருத்து இருக்கலாமாம், அது சரியான அரசியலாம். எங்களுக்கு மற்றவர் மேல் மாற்று கருத்து இருந்தால் அது அடுத்தவரை குறிவைத்து தாக்குகிறோமா? அவரை ஏதோ தீயவர் என்று நாங்கள் சித்தரிக்கிறோமா? யார் சித்தரிக்கிறார்கள்? அடியாள் என்று நீங்கள் சித்தரிக்கிறீர்கள். நான் எந்த இடத்திலும் தரம் தாழ்ந்து ஒருவரை அடியாள் என்றோ அவரை அடிமை என்றோ எந்த இடத்திலும் நான் சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டேன். அப்படியெல்லாம் ஒருத்தரை தரம் தாழ்த்தி பேசி நான் ஒரு 10 ஓட்டு வாங்கினேன், 20 ஓட்டு வாங்கினேங்கிற அவசியமே எனக்கு கிடையாதுங்க. வெற்றி வரும், தோல்வி வரும், எல்லாம் வரும். வெற்றி பெறணுங்கிறதுக்காக ஒருத்தரை டார்கெட் பண்ணி அவனை ரொம்ப மோசமானவனா சித்தரிக்கிறதும், குரூப்பை விட்டு தூக்குறதும், யாரோ ஒருத்தரை விட்டு கமெண்ட்ல டே அடி வாங்குவேன்னு சொல்றதும், அதற்காக நான் என்னென்னமோ குறையே சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அது மட்டும் புரிஞ்சுங்க உறுப்பினர்கள், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, என் மேலே நன்மதிப்பு வச்சிருக்கிறீங்க, சந்தோஷம். உறுப்பினர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். நான் வந்து என்னை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லலை. குறை சொல்லுங்கள், தனிப்பட்ட தாக்குதல்களை நடத்தாதீர்கள்னு தான் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அடியாளா சித்தரிக்காதீங்க, என்னை வந்து ஒரு பொம்பளை பொறிக்கு மாதிரி சித்தரிக்காதீங்க. தனிப்பட்ட முறையில் தாக்குவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? நான் வந்து சும்மா ஏதோ போயிட்டு பேட்டி எடுத்து செயலாளரையோ தலைவரையோ அவதூறு பரப்பணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. அவர்கள் குடும்பத்தை பற்றி தவறுதலா ஒரு வார்த்தையாக விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த வார்த்தைகள்லாம் எடிட் செய்யப்படுகிறது. எதற்காக எடிட் செய்யப்படுகிறது? ஒருவர் குடும்பத்தையோ ஒருவர் தனிப்பட்ட முறையில் ஒருவர் தாக்குவதையோ நாம் என்றைக்கும் விரும்பியதில்லை என்பதை தான் அது காட்டுகிறது. நாம யாரையும் தரம் தாழ்த்தி பேசுறதில்லை. நீ ஒரு அடியாளு, நீ அவர் அடியாளு, நீ சொம்பு தூக்குற, இந்த வார்த்தைகள் எல்லாம் என்னைக்குமே உபயோகப்படுத்தியதில்லை, உபயோகப்படுத்த மாட்டேன். ஒரு சங்கத்தை காப்பாத்துறதுக்காக நாமெல்லாம் போராடிட்டு இருக்கோம். ஒரு 4000 உறுப்பினர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நமது சங்கம் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். சங்கம் ஒருவர் கையில் சிக்கி கொண்டு சின்ன பின்னம் ஆகி கொண்டிருக்கிறது என்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். தயவு செஞ்சு ஒவ்வொருத்தர் ஒருத்தர் டார்கெட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு அரசியல் ஒரு பக்கம் நடக்கட்டும். உங்க மேல நான் குற்றச்சாட்டு சொல்றேன், என் மேல நீங்க குற்றச்சாட்டு சொல்லுங்க. ஸோ நடந்துகிட்டே இருக்கட்டும்.
ஆனால் களம் என்று வரும்பொழுது நாம் அனைவரும் சங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த களத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். வரும் தேர்தல் தேர்தல் அல்ல, வாழ்க்கையின் கடைசி போராட்டம். இந்த தேர்தலில் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது உறுப்பினருடைய கடமை. நல்லவர்களை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் இந்த சங்கம் நன்றாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் டீப்பாக கூட போய் சொல்றேன். இந்த ஒரு முறை இவர்கள் இருவரையும் தேர்ந்தெடுக்காதீர்கள், புதிதாக ஒரு டீமை தேர்ந்தெடுங்க, எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்பது என்னுடைய உரிமை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியது உங்களுடைய உரிமை. நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், என்ன செய்வோம் என்பதை விரைவில் அறிக்கை வெளியிடுவோம். அது தேர்தல் வரட்டும், தேர்தல் வரட்டும் அப்படின்னா இவங்கெல்லாம் தேர்தலை எதிர்பார்த்து நாங்கெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. ஏன் சார் நீங்கள்லாம் தேர்தலில் எதிர்பார்க்கலையா? தேர்தலில் வரமாட்டீங்களா? 10 வருடமாக சங்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர் என்று துரை அவர்களை சொல்கிறீர்களே, எல்லா உறுப்பினர்களுக்காகவும் அந்த 10 வருடமாக போராடினீர்களா? உங்களுடைய வாக்குரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் 10 வருடமாக போராடினீர்கள். நிர்வாகி என்ற பெயரை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகத்தான் போராடி கொண்டிருந்தீர்கள். என்னைக்காவது 4000 உறுப்பினருக்கு வாக்கு வேணும் நீங்க என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? நாங்க சொல்றோம், எல்லாருக்கும் வாக்கு வேண்டும் நாங்க சொல்றோம். நீங்கள் தலைவர் தவறு செய்தார் என்று நினைத்தால் தலைவர் மட்டும்தான் தண்டிக்கப்பட வேண்டும், உறுப்பினர்கள் எந்த விதத்திலும் தண்டிக்கப்படக்கூடாது. அதனால் உறுப்பினர்களே இல்லை, அவங்க சட்ட ரீதியா பணம் கொடுக்கல, அவர் ஜாக்குவாட்டை கொடுத்திருக்காங்க அப்படின்னா பணம் கட்டிய உறுப்பினர்கள் தன் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து அந்த உழைத்த பணத்தை ஒரு படம் எடுக்க வேண்டும் என்று இந்த சங்கத்தில் 25,000 பணம் கட்டிய உறுப்பினர்களை நாம் வஞ்சிக்க தயாராக இருக்கிறோமா? எல்லாருக்கும் ஓட்டு உரிமை இருக்குன்னு போராடுவோம், தப்பு இல்ல. இல்ல கோர்ட் அப்படி சொல்லல, இப்போ இவங்களுக்கு தான் ஓட்டுன்னு சொல்லிச்சா அந்த தேர்தலை சந்திப்போம், அடுத்த தேர்தலில் எல்லாருக்கும் வாக்குரிமை இருக்குன்னு நிரூபிப்போம். பணம் வாங்கிய தலைவரிடம் தான் நான் கேள்வி கேட்க வேண்டுமே தவிர உறுப்பினர்களை எந்த விதத்திலும் அவர்களை தரம் பிரிக்கக்கூடாது. நீங்க வந்து இப்ப கட்டினீங்க, இது வந்து இசி மீட்டிங்ல வச்சாங்களா, இது வந்து பொதுக்குழுல வச்சாங்களா, இது பதிவுத்துறையில பதிவு செய்யப்பட்டதா அப்படிங்கிறத உறுப்பினர்கள் கேட்கக்கூடாது. பாவம், அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு அது. இந்த காசு என்ன ஆச்சு, கணக்கு வழக்கெல்லாம் தலைவர் தான் சொல்லணும். அன்று 25,000 கட்டி சேர்ந்த உறுப்பினர்கள் காலாவதி ஆனதற்கு அப்புறம் சேர்ந்தார்கள் என்றால் இப்பொழுது கூட நீங்களும் 25,000 வாங்கி கொண்டு புது உறுப்பினர்களை சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அனைவரும் சொல்கிறார்கள். அப்போ அது செல்லுபடி ஆகுமா என்பதை நாம் அலசி ஆராய வேண்டியிருக்கும். உறுப்பினர்கள்னா எல்லாரும் உறுப்பினர்கள் தான். ஆனால் உறுப்பினர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அது நீங்கள் சேர்த்தாலும் சரி, தலைவர் சேர்த்தாலும் சரி, யார் சேர்த்தாலும் சரி, உறுப்பினர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருங்கள். ஏதோ ஒரு 1500 சில பேருக்கு ஓட்டு வேணும் ஓட்டு வேணும்னு நீங்க போராடக்கூடாது. 4000 பேருக்கு ஓட்டு வேணும்னு போராடுங்க. ஆனால் அந்த போராட்டம் வெற்றியடைந்தாலும் சரி, தோல்வியடைந்தாலும் சரி, அனைவருக்குமாக போராடுங்கள், அவ்வளவுதான். அது எந்த நிர்வாகம் வந்தாலும் உங்களை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் கேளுங்கள், எங்களை தேர்ந்தெடுத்தால் நாங்கள் கேட்கிறோம், இல்லை வேறு ஒருவரை தேர்ந்தெடுத்தால் அவர்கள் கேட்கும். அது தலைவர் மேல் வழக்கு தொடுக்கட்டும், தலைவர் அதுக்கு பதில் சொல்லட்டும். தயவு செய்து இன்னொரு வாட்டி உறுப்பினர்களை தரம் பிரிக்காதீர்கள். இவருக்கு ஓட்டு இருக்கு, இவருக்கு ஓட்டு இல்லை, இவர் வந்து முறையா சேர்ந்திருக்கிறாரு, இவங்கெல்லாம் முறையில்லாம சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தரம் பிரிக்காதீங்க. நீங்களெல்லாம் கூட சந்தா கட்டாமல் எலெக்ஷன் அறிவித்ததுக்கு அப்புறம் அந்த பீரியட்ல எலெக்ஷன் வர்றதுனால அந்த நேரத்தில் நீங்கள் சந்தா கட்டியிருந்தனால நீங்கள்லாம் உறுப்பினர் ஆனீங்க. அதான் உண்மை. அப்படி நீங்கள் உறுப்பினர்களை சொன்னீங்கன்னா நாங்கள் இப்படி சொல்லுவோம், நீங்கள் உங்களை சொல்லுவோம். ஏதோ உங்கள் அருகில் இருக்கும் ஒரு 200 பேரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் வந்து போராடிட்டு இருக்கீங்களே ஒழிய எங்கள் சங்க நலனுக்காக என்றைக்குமே போராடியதில்லை, போராடவும் மாட்டீர்கள். நீங்கள் போராட கூப்பிடும் பொழுது எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு வாக்குரிமை வேணுங்கும் போது அந்த 1500 சில்லற பேருக்கு தான் வாக்குன்னு கோர்ட்டு சொல்லிச்சுங்க, நம்ம பைலா அப்படி சொல்லுதுங்க, கோர்ட்டு அப்படி சொல்லுதுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. உறுப்பினர் நலன் என்ன தெரியுமா? கோர்ட்டு சொல்றது பைலா சொல்றதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு உறுப்பினர்கள் கேட்கும் உரிமை குரலுக்கு நீங்க வந்து உழைக்கணும். அதுதான் உண்மையான நிர்வாகம். அதை விடுத்து கோர்ட்டு சொல்வதற்காகவும் பைலா சொல்வதற்காகவும் இவர்கள் உறுப்பினரே கிடையாது என்று நீங்கள் வாக்குவாதம் வைத்தால் இந்த தேர்தலில் கூட நீங்கள் தப்பி தவறி ஜெயித்து விடலாம். அடுத்த தேர்தலில் நீங்கள் வெல்வது ரொம்ப கடினம். ஏன்னா அனைத்து உறுப்பினர்களும் அடுத்த தேர்தலில் வாக்களிப்பாங்க. இந்த தேர்தலிலும் வாக்களிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்காக போராட தயாராக இருக்கிறேன். தப்பி தவறி அது நடக்கவில்லை என்றால், நீங்கள் நிர்வாகத்தை கைப்பற்றினீர்கள் என்றால் அடுத்த நிர்வாகம் அல்ல, அதற்கு பிறகு வரும் எந்த நிர்வாகத்தையும் நீங்கள் கைப்பற்ற முடியாது. அனைத்து வாட்ஸ்அப் குரூப்பிலிருந்தும் என்னை நீக்குவதற்காக முயற்சி, இன்னொரு பக்கம் அவதூறு பரப்புவதற்கான ஒரு முயற்சி, இன்னொரு பக்கம் என்னை ஒரு ரவுடி போல் சித்தரிப்பதற்கு முயற்சி, இப்படி பல முனைகளிலிருந்து பல பேர் முயற்சி செய்கிறார்கள். இதிலிருந்து நான் ஒன்றே ஒன்றுதான் தெரிந்து கொண்டேன். சரியான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன், சரியான பாதையில் பயணித்திருக்கிறேன். அதனால்தான் நமக்கு இத்தனை எதிர்ப்பு வருகிறது என்பதை மட்டும் புரிந்து கொண்டேன். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நமது கடமை நமது சங்கத்தில் நடக்கும் பிரச்சனைகளை தெரிவிப்பதுதான். அதனால் கரு டிவி நிகழ்ச்சிகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவர்கள் ஏன் நம் மீது அவதூறு பரப்புகிறார்கள் தெரியுமா? நாம் தான் வெற்றி பெறுவோம் என்ற மமதையில் இருந்தவர்களுக்கு தோற்று விடுவோமோ என்ற அச்சம் ஏற்பட்டுவிட்டது. அதுதான் நமது முதல் வெற்றி. நல்லவர்கள் யார் என்பதை கடவுள் தீர்மானிக்கட்டும், வெல்பவர்கள் யார் என்பதை களம் தீர்மானிக்கட்டும். நமது சங்கம், நமது உரிமை, நமது நலன். நன்றி, வணக்கம்.